அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மேக்ஸில் பின்னங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம இந்த ஒரே ஒரு கணக்கு மட்டும் போட போகிறோம். இந்த ஒரு கணக்கு போடும்பொழுது பின்னங்களினுடைய நிறைய டாபிக்ஸ் வந்து நமக்கு கவர் ஆயிரும். வாங்க நம்ம சம் போட்டுடலாம். இப்போ இது வந்து ஒரு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. ரெண்டு ஃப்ராக்ஷன்ஸ் வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்ஸில் சப்ட்ராக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, கழித்தல் கணக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை தகா பின்னமாக மாற்றிக்கணும். எப்படி மாற்றலாம்? முழு எண்ணையும் பகுதியையும் பெருக்கி தொகுதியோடு கூட்டி போட்டுறணும். மைனஸ் அதே மாதிரி 3 பெருக்கல் 21 கூட்டல் 4 பை 21. அப்போ இங்கே நம்ம 7 7 are 49 plus 2 51 by 7 minus 63 plus 4 67 by 21. இப்போ நம்ம இதை தகா பின்னமாக மாற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த ரெண்டு பின்னங்களையும் கழிக்கணும் அப்படின்னா நமக்கு பகுதி டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 7க்கும் 21க்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். ஏழாம் வாய்ப்பாட்டில் 1 3, மூன்றாம் வாய்ப்பாட்டில் 1 1, 7 இன்ட்டு 3 7 3 21. அப்போ நமக்கு பகுதி வந்து 21 வரணும். அப்போது 51 பை 7 அப்படிங்கிற இந்த ஃப்ராக்ஷனில் நமக்கு பகுதி 21 வரணும்னா 7 3 21. அப்போ 3ஆல் நம்ம நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் நம்ம மல்டிபிள் பண்ணும்பொழுது சேம். அப்போ 153 பை 21. அடுத்த ஃப்ராக்ஷன் 67 by 21. Already 21 இருக்குது. ஸோ நம்ம 1ஆல் மல்டிபிள் பண்ணாலே போதும். இப்போ 67 பை 21. இப்போ நமக்கு ரெண்டு டினாமினேட்டரும் சேம் ஆனதுனால நம்ம இந்த ஃப்ராக்ஷனை வந்து நம்ம ஈஸியாக மைனஸ் பண்ணிடலாம். 67 பை 21 மைனஸ் பண்ணோம்னா 153ல் 67 போயிட்டால் 86 பை 21. இப்போ இது ஃபைனல் ஆன்சர் அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்டெப் நம்ம போடணும். என்னென்னா இது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் இருக்குது, தகா பின்னமில் இருக்குது. அப்போ நம்ம தகா பின்னத்தை எகைன் கலப்பு பின்னமாக மாற்றணும். அப்போ 86ஐ நம்ம 21ஆல் டிவைட் பண்ணும் பொழுது 4 டைம்ஸ் 84 ரிமைண்டர் 2. இப்போ நம்ம இதை டிவைட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே கிடைக்கக்கூடிய ஈவை வந்து நம்ம ஹோல் நம்பராகவும் மீதியை வந்து நியூமரேட்டராகவும் ஆஸ் யூஷுவல் அந்த டினாமினேட்டரை நம்ம போடும்போது இப்போ இதுதான் நமக்கு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக நமக்கு ஆன்சர் கன்வெர்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சம் முடிக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம டினாமினேட்டர் சேம் பண்ணக்கூடியது, mixed to improper, improper to mixed, fraction comparison, addition. இப்போ இங்கே அடிஷன் இருந்தால் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃப்ராக்ஷனுக்கான கான்செப்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். Thank you.